எல்லாருக்கும் வணக்கம். நான் tamilselvi. முல்லைத்தீவுல முள்ளியவளையில இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன விஷயத்துக்காக வந்திருக்கிறோம்னு சொன்னால், இங்கே மட்பானை தொழில் செய்கிற ஒரு ஃபேமிலியை தான் நாங்கள் மீட் பண்ண போகிறோம். அவையில மீட் பண்ணி அவையோட பிஸ்னஸ் எப்படி இருக்குது, கரண்ட்ல அது நல்லா சேல் ஆகுதா இல்லை அது சம்மந்தமாக தான் கதைக்க போகிறோம். வாங்க போய் கதைச்சு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அவையோட வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அந்த அண்ணா வேலை செய்துட்டு இருக்கார். அவர்கிட்ட பிஸ்னஸை பற்றி நாங்கள் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
சொல்லுங்க அண்ணா, நீங்க எவ்வளவு வருஷமா இது செய்யறீங்க?
இருபது வருஷம்.
ஓகே, இந்த இருபது வருஷத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கும் இப்ப இருக்கிறதுக்குமான வித்தியாசம் என்னன்னா, பிசினஸ் நல்லா இருக்குதா, அதை பற்றி சொல்லுங்க.
ஸ்டார்ட்ல பரவாயில்ல, போக போக குறைஞ்சிச்சு.
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? இப்ப போட்டியோ?
போட்டி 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 என்னன்னு கேட்டா, நான் இப்ப நூறு ரூபாய் கொடுத்தா அவங்க வந்து எண்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஆஹ் இப்ப இங்க எத்தனை பேர், எவ்வளவு பேர் செய்யணும்?
இல்ல இங்க ஒரு குடும்பம் இல்ல, வேற யாக்கள் கிளிநொச்சியில இருக்கிறாங்க, அவங்க கிளிநொச்சியில இருக்கிறாங்க, விஸ்வம்ல இருக்கிறாங்க, இல்ல இடம் இருக்கிறாங்க.
ஆஹ் ஆஹ்
போட்டி
சரி அண்ணா, எப்படி லாபம் வருதா இல்லாட்டி என்ன மாதிரி
இல்ல. இப்ப நாங்க வந்து சாப்பிட்டா காணும், எங்களுக்கு உழைச்சி கடையில வாங்கி உடையில போட்டா காணும்.
அந்த மாதிரி தான் இருக்கேன்.
ஓ, அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்கு.
நீங்க என்னென்ன எல்லாம் செய்யறீங்களா?
என்ன சட்டி பானை செய்வோம், மண்ணில இல்ல செய்வோம்.
என்னென்ன செய்து கொடுக்குறீங்களன்னு கொஞ்சம் சொன்னீங்களா? என்னென்ன
ஓ, சட்டி பானை, அரிக்கன் முட்டி எல்லாம் எல்லாம் செய்து கொடுக்குற.
எல்லாமே செய்து கொடுக்குறீங்க. இந்த மண் எங்க இருந்து நான் எடுக்கிறீங்க?
ஒட்டுச்சுட்டேன்.
ஒடிஸ்டான்ல.
ஓ
அவங்க எப்படி உங்களுக்கு விலை சரியான விலைக்கு தருவாங்களா இல்லாட்டி?
இல்ல, குளத்துல இருக்கு, நாங்க வெட்டிட்டு வரணும். பொம்சனுக்கு கொஞ்சம் கரைச்சல், கொஞ்சம் கஷ்டம் கஷ்டம் பொம்சனுக்கு இருந்தாலும் கூட எடுக்கலாம்.
ஆஹ் பிரச்சனை இல்லை.
ஓ, அங்க கடிதம் வாங்கி இங்க கடிதம் வாங்கி எடுக்கலாம்.
ஒட்டிஸ்டான்ல இருந்து கொண்டு வந்த அந்த மண் தான் நீங்க இதுல போட்டிருக்கணும். இதை வந்தாவே ஸ்டோர் பண்ணி இப்படி வச்சுட்டு தேவையான அளவு வெட்டி தண்ணியில ஊற விட்டு அதை ப்ரோசஸ் பண்ணித்தான் இந்த மண் பானையில அவை வந்து செய்து கொண்டிருக்கணும். சரிண்ணா, இப்ப நிறைய பேர் வந்து முதல் தான் வந்து நிறைய மண் மண் பாத்திரம் மண்ணுல சமைக்கணும் அந்த அது வந்து தேடினவே இப்ப வந்து இந்த அலுமினியம் எல்லாம் யூஸ் பண்றாங்க தானே, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ
அதாலதான் உங்களுக்கு வருமானம் இல்லையான்னு நினைக்கிறீங்களோ?
இல்ல, அது அவையில் எடுக்கிற முடிவு. அது வந்து அவையில் எடுக்கிற முடிவு. வர இப்ப இப்ப நீங்க நல்ல சட்டை பாவாடை தாவணி போடணும்னா நீங்க எடுக்கிற முடிவு.
யா,
அதாவது இது நாங்க சொல்ல இயலாது. இதுதான் நீங்க இதுலதான் சமைக்கணும்னு நாங்க சொல்ல இயலாது.
ஓகே, இப்ப நீங்க மண்ணுக்கும் கொஞ்சம் செலவழிப்பீங்கள் தானே? மண் மண்ணு மண்ணு கொஞ்சம் காசு போட்டு, இது செய்யறதுக்கு கொஞ்சம் காசு போட்டு, அப்படி இருந்து நீங்க சாப்பாட்டுக்கு வந்தா காணும்னு தானே சொல்றீங்க?
ஓ, மண்ணுக்கு செலவு தானோ? ஓ ஓ சாப்பாடுக்கு வந்தா காணும். எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அவ்வளவு வந்தா காணும். இந்த நாட்டுல தேங்காண்ட விலை வந்து நூற்றி எண்பது ரூபா, அரிசின்ற விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா, இறைச்சி வாங்கணும்னு சொன்னா ரெண்டாயிரம் ரூபா.
ம்
அப்படி என்று சொல்ல சாப்பிட்டா காணும் தானே, அவ்வளவுதான் வருமானம் வருது.
ஓகேண்ணா, நீங்க நீங்களே எல்லாமே ஸ்டார்ட்ல இருந்து முடியிற வரைக்கும் செய்யறீங்களா? அப்படித்தானே?
ஓ ஓ
அதுல என்ன நான் செய்து வச்சிருக்கிறீங்க?
இது
அந்த அதுல நீங்க என்ன செய்து வச்சிருக்கிறீங்க?
இது வந்து இது முட்டி, இதை இப்ப தட்டுனோன்னா அப்படி வரும்.
ஓகே, ஒவ்வொரு ஒரு விஷயமே நீங்க இங்க இங்க இருக்கிற நீங்க எல்லாருமே தான் பார்த்து செய்றீங்க இல்ல?
ஓ இல்ல சரி.
ஓகே, இப்ப நாங்க இந்த ப்ராசஸ் செய்யறவரோட கதைச்சிட்டோம். இனி இதை வந்து அங்க தட்டுறவர் ஒரு ஆள் இருக்கிறார், அவரோட போய் கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளவு வருஷமா ஐயா நீங்க இந்த இது செய்துட்டு இருக்கிறீங்க?
இருபது வருஷம்.
நீங்க புதுக்குடியிருப்புன்னவர் சொல்லி இருந்தவர், புதுக்குடியிருப்புல மண் எடுக்கிறது கஷ்டம் யோசிச்சீங்க வந்த நீங்களா?
ஓ, புது குடியிருப்பு நாங்கள் ஒட்டு சுட்டானில் தான் மண் எடுக்கிறது. அதுக்கு பெர்மிஷன் தர மாட்டாங்க.
என்னத்துக்காக?
அது ம குளத்துக்கு குளத்துக்காரர் விடுறாங்க இல்லை, அதால் நாங்களே விட்டுட்டோம், தொழிலையே விட்டுட்டோம்.
ஆஹ் ஆனா உங்களுக்கு இப்ப இங்க நீங்க ஒரு ஒரு தொழில இருக்கிறீங்க, இப்ப எங்க சம்பளத்துக்கு வந்து நிக்கிறீங்க, அது உங்களுக்கு கட்டுமா?
ம் ஓ, கட்டக்கூடியதை என்ன செய்யற, சாப்பிடணுமே, அதுக்கு தான் வந்து செய்கிறோம்.
சரி ஐயா, இதை ஏன் இப்படி தட்டி செய்யறீங்களா? அதை அதை பத்தி சொல்லுங்க வேன்.
இப்படி தட்டுனா தான் பொலிசிங் பண்ணலாம். பிறகு
ஆஹ் இது தட்டினா பிறகு கையாலேயே பாலிஷ் பண்றதா இல்லாட்டி
இவ ஓ திரும்ப ஒரு அடிக்கணும் அது.
ஆஹ் காய விட்டுட்டு அதை எடுத்து அடிக்கணும்.
அடுத்து பொலிசிங் பண்ணுறது
அந்த சாம்பல் என்னத்துக்கு போடுறீங்க?
இந்த கல் ஒட்டாம.
ஓகே, ஒருக்கா குழைச்சி எடுத்து வச்ச மண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பது பானை செய்யலாம்னு இவ சொல்லினோம். அத அதை தான் நீங்க இதுல அடுக்கியும் வச்சிருக்கணும்.
இது வந்து பூசாத பானை, இது பூசாம இந்த நேரத்துல இருக்கும். இது பூசின பானை, டிஸ்டம்பர் பூசி இருக்கு, பூசினா இந்த நேரத்துக்கு வரும்.
மண்பானைகளாக்கி செய்த மண்பானைகளை காய வச்சுட்டு இந்த சூளையில தான் கொண்டு வந்து சுட்டு இப்படியான மண் பாத்திரங்களா எடுக்கிறாங்க. உண்மையிலேயே அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, அப்படி சுட வைக்கக்குள்ள சரிக்கரவாசியான மண் பாத்திரங்கள் வந்து உடைஞ்சு போறதா அவர் சொல்லியிருந்தவர். கேட்கக்கே கஷ்டமா இருந்தது. என்னன்னா, இப்படியான கைத்தொழில்கள் வந்து நிறைய வளர்ச்சி இல்லாமையோ ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லாமையே இருக்கிற இருக்கிறத வந்து பார்க்கக்குள்ள கஷ்டமா இருக்கு. அதுவும் நேரா வந்து பார்க்க அவையோட உண்மையான கஷ்டங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு எங்களுக்கு. அங்க சுட்ட மண் பாத்திரங்கள்ல அப்படி உடைஞ்சு போன கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து இங்கதான் போட்டிருக்காங்க. உண்மையிலே பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கழிவு அதுல இருந்து வருதுன்றது. இங்க எவ்வளவு பெரிய பானைகள் செய்து விற்கிறாங்களோ அதை மாதிரி இப்படி குட்டி குட்டியாவும் செய்து விற்கிறாங்க. இதுல உண்மையாவே இரவுல தண்ணி விட்டுட்டு விடிய குடிச்சா அது வந்து குளிர்ச்சியாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதா இருக்கும். ஓகே அண்ணா, இந்த பானையை பற்றி நீங்க சொல்லுங்க, இது என்னத்துக்கு பாவிக்கிறது சம்பந்தமா?
இது வந்து வெற்றாப்புல கண்ணகியம்மன் கோயில், அதுக்கு ஆயிரம் கண் பானைன்ட்டு எடுத்துக்கொண்டு எரிக்கிறோம். ஏற்றி வச்சுட்டு எடுத்துக்கொண்டு எரிக்கிறவங்க கற்பூரம் போட்டு.
ம் அண்ணா, இந்த மண் பானை செய்யறதை பற்றி நீங்க சொல்லுங்க அண்ணா.
மண்பானை செய்யற மண் மண் ஒட்டுச்சிட்டான் எடுத்துக்கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணி விட்டு பத்து லோட்டு அஞ்சு லோட்டு ஸ்டாக் பண்ணிட்டு அதை மண்ணை வெட்டி மண்ணை வெட்டி வெயிலில் காய வச்சு வெயிலில் காய வச்சு ஊற வச்சு வெயிலில் காய வச்சு தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு மண் அரைக்கிற மிஷின் இருக்குது, மிஷினில் போட்டு எடுத்து திருப்பி அந்த ச வடையில சக்கரம் இருக்குது, வடையில சக்கரத்தில் போட்டு அதை காய வச்சு காய வச்சு தட்டுறது.
ம் ம்
தேவையான பொருள் மட்டும் காவி பூசுறது, காவி டிஸ்டம்பர் தேவையில்லாத பொருளுக்கு பூசுறது இல்லை. பேந்து கொண்டு வந்து சூடையில் வச்சு சுட்டு அதில் வந்து சூடை வைக்கக்குள்ள சில நேரம் எல்லாம் தப்பும், சில நேரம் அரைவாசி ஒரு நூறு நூற்றி ஐம்பது உடையும்.
பானை செய்யறது போல இப்படி சட்டி அதுக்கு அளவான மூடி எல்லாம் இங்கே செய்து விற்கணும். அது மட்டும் இல்லாம வேற வேற சைஸ்ல வந்து இவை செய்து விற்கணும். நாங்க இப்ப இந்த அலுமினிய பாத்திரங்கள் அந்த பாத்திரம்னு சொல்லி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். உண்மையிலே இந்த மாதிரியான மண் பாத்திரங்களை சமைச்சு சாப்பிடுறது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லம். அது மட்டும் இல்லாம இந்த பத்திய உணவெல்லாம் செய்யறதுக்கு மண் சட்டியில தான் சமைச்சு கட்டாயமே சாப்பிடணும். ஆனா நீங்க மண் பானை மண் சட்டி தவிர வேற என்னென்ன எல்லாம் செய்து விற்கிறீங்க?
மண் சாணம் மண் சட்டியெல்லாம் செய்கிறது, மற்ற ரொட்டியோடு, மற்றது உண்டியல், கூசா கூசா ஐட்டங்கள் வேறு செய்ய அவ்வளோ தான். பச்சை பூச்சாடி.
ம்
இந்த தொழில் என்னோட அழியுது தானே, இந்த இனி வார சங்கதி இந்த தொழில் செய்யாது.
இந்த காலகட்டத்துல இப்படியான கைத்தொழில் நிறையவே மறைவிட்டு வந்து கொண்டிருக்குது. அப்படியான கைத்தொழிலை நாங்க பார்த்து அவையில ஊக்குவிக்கிறது எங்கட எல்லாருடையுமே கடமை. இங்க இந்த மட்பானை வேலை செய்யறவையோட தயாரிப்புகள் பற்றி நீங்க தெரிஞ்சு கொள்ள விரும்பினாலோ அல்லாட்டி அவையில வந்து மீட் பண்ண விரும்பினாலோ அவையோட கண்டெக்ட் நம்பரும் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க உங்களுக்கு தாரோம். நீங்க வந்து கட்டாயம் அவையில பார்த்து அவையில ஊக்குவிக்கிறதா இருந்தா கண்டிப்பா அந்த நல்ல விஷயங்களை செய்யலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் எங்களோட சேனலை நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.